இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். அல்லேலூயா. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். வாழ்க்கையில் அநேக வேளைகளிலே வெட்கப்படக்கூடிய சில சூழ்நிலைமைகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். பணம் இல்லாத போது, பொருள் இல்லாத போது, அல்லது ஏற்ற வேளையிலே நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், நடக்க வேண்டிய காரியங்கள் நடவாமல் இருக்கும் போது பல இடங்களிலே நாம் வெட்கத்திற்கு உள்ளாகிறோம். வெளியே சொல்ல முடியல, ஆனாலும் வெட்கத்துக்கு உள்ளாகிறோம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும். அல்லேலூயா. எந்தெந்த இடங்களிலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, எந்த சூழ்நிலைமையிலே வெட்கம் அடைந்தீர்களோ, ஆண்டவர் அந்த வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை கொடுப்பார்.